எல்லாருக்கும் வணக்கம். ஹிந்தில ரொம்ப ஈஸியா சரளமா பேசணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ, அதுவும் கரெக்டா பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே. எதனால அப்படிங்கும்போது மரியாதையோடு எப்படி சொல்லணும், மரியாதை இல்லாம நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம், முக்கியமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம யாருக்கிட்டே அதெல்லாம் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது, அதுவும் வே வேற அதாவது நார்த் இந்தியன்ஸ் கிட்ட, அவங்க வேற ஸ்டேட் இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது எப்படின்னாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நம்ம மரியாதை கண்டிப்பா கொடுப்போம், யாரா இருந்தாலுமே கொடுப்போம். அது நம்மளுடைய பழக்க வழக்கம், நல்ல பழக்க வழக்கம். அந்த மரியாதையோடு கொடுக்கறது எப்படி பேசுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதுல இருக்கும். ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஆரம்பத்திலையும் மரியாதையோட கொடுத்திருப்போம், கடைசியில முடிக்கும் போதும் எப்படி மரியாதையோட முடிக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருப்பேன். கூடவே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். ஜரூர் ஐயே. ஜரூர் அப்படின்னா கண்டிப்பா. இங்க நான் தயவு செய்து அப்படின்னு கொடுத்திருக்கேன். லிட்ரல் மீனிங் தயவு செய்து அப்படிங்கிறது தான். ஆனா கண்டிப்பாக அப்படிங்கிற இன்னொரு மீனிங்கும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது ஹிந்திக்காரவங்க ஜரூர் அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஐயே அப்படின்னா மரியாதையோட வாங்க அப்படின்னு சொல்றது. உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சென்டென்சஸ்ல எல்லாமே மரியாதையோடு எப்படி சொல்லணும் அப்படிங்கறத தான் அப்படியே கொடுத்துருப்பேன். ரெண்டாவது சென்டென்ஸ் கொஞ்சம் க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஜரூர் ஆவோ அப்படின்னா கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்றது. இதை வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்ல க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட, நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க கிட்ட, இவங்க கிட்ட எல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ புதுசா பாக்குறவங்க கிட்ட, ஒரு பெரியவங்க கிட்ட பேசும்போது மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க கிட்ட எல்லாம் நம்ம வாங்க போங்கன்னு தானே சொல்லுவோம். அதனால ஐயே ஐயே அப்படிங்கும்போது வாங்க அப்படின்னு சொல்றது மாதிரி, நம்ம இங்க போட்டு பேசுறது மாதிரி இந்த ஈயே அப்படின்னு முடிஞ்சதுன்னா மரியாதை கொடுத்து பேசுற மாதிரி. ஆவோ ஓ அந்த மாதிரி எல்லாம் பைட்டோ ஆவோ ஜாவோ இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா க்ளோஸா இருக்கிறவங்க கிட்டயும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பேசுறது. இங்க ஜரூர் ஆவோ கண்டிப்பா வா. இந்த ஜரூர் ஆவோ தயவு செய்துங்கிறத விட கண்டிப்பாக வாங்க அப்படிங்கிறது தான் மீனிங். கண்டிப்பாக அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல சொல்லுவாங்க. ஷாதி மீ ஜரூர் ஐயே. ஷாதினா கல்யாணம், கல்யாணத்துக்கு ஷாதி மீ ஜரூர் ஐயே கண்டிப்பாக வந்துருங்க, வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஜரூர் ஐயே, வான்னு சொல்றதுக்கு ஆவோ.
ஒருவேளை பர்த்டே பார்ட்டிக்கு ஜரூர் ஆயியே அப்படின்னா பர்த்டே பார்ட்டி மே ஜரூர் ஆயியே அப்படின்னு சொல்லணும். தூங்க போங்க, அதுக்கு சோஜாயியேன்னு சொல்லணும். சோன்னா தூங்குறது தான் சோன்னு சொல்லுவாங்க. தூங்கு, அதுக்கு ஹிந்தில வார்த்தை சோ. தூங்க போங்க, சோ ஜாயியே. ஜான்னா போறது, இங்க ஜாயியே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போங்க, சோ ஜாயியே தூங்க போங்க. சோ ஜாவோ அப்படின்னா தூங்க போ. தூங்க போ அப்படின்னு சொல்றது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லும் போது சோஜாவோன்னு சொல்லலாம், தூங்க போ. அவகிட்ட இல்லைன்னா அவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உசுசே பூச்சியே. உசுசே அப்படின்னா உசேனா அவன், அவள் அப்படிங்கிற மீனிங் வரும். ரெண்டுக்குமே உசேன் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது உசுசேனா அவனிடம், அவளிடம் அப்படிங்கிறதுக்கு தான் உசுசே, அந்த சேங்கிறத சேர்க்கிறாங்க. உசுசே அப்படின்னா அவனிடமும் இருக்கும் மீனிங், அவளிடமும் இருக்கும். பேசுறவங்களுக்கு தெரியும் யாரை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது. அதனால ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அவங்களுக்கு புரியும் அவளிடம் சொல்றாங்களா இல்ல அவனிடம் சொல்றாங்களா அப்படின்ட்டு. உசுசே பூச்சியே அப்படின்னு சொல்லி சொல்றோம். பூச்சோ அப்படின்னா தான் கேட்கறதுக்கு கே கேட்பாங்க இல்லையா, ஆஸ்கிங், அதுக்கு பூச்சோன்னு சொல்லுவாங்க ஹிந்தில. பூச்சியே அப்படிங்கும்போது கேளுங்கள் அப்படின்னு மரியாதையோட சொல்றோம். பூச்சோ, உசுசே பூச்சோ, அவனிடம் இல்லைன்னா அவளிடம் கேளு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லைன்னா க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட கேட்கறதுக்கு உசுசே பூச்சோ. இங்க பாத்தீங்கன்னா நீ இங்க உட்காரு, பைட்டோ அப்படின்னு இருக்கு. யார்கிட்ட யூஸ் பண்ணுவோம்? பைட்டோ அப்படின்னா உட்காரு. யார்கிட்ட யூஸ் பண்ணுவோம்? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்ல க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட. ஏன்னா இங்க வந்து பைட்டியே, இந்த ஏ சவுண்ட் இங்க இல்ல, பைட்டோ அப்படின்னு தான் இருக்கு. உட்காரு, பைட்டோனா பேட் அப்படின்னா பேட்டா, பேட்டோ அப்படின்னு பேட்டா கிடையாது, பேட்டோ. பேட்டோ அப்படின்னா உட்காரு அப்படின்னு அர்த்தம். யஹா அப்படின்னா இங்க. இதே இதர்னு சொன்னாலும் இங்கேங்கிறத மென்ஷன் பண்ணும். ஆனா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, அது என்னங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். தும் அப்படிங்கிறத நீன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் தும்முங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கன்னு சொல்லும் போது தும் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாவே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லைன்னா க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது மட்டும்தான் நீங்க உட்காரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ தும் யஹா பைட்டோ அப்படி சொல்லலாம். இந்த சென்டென்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இங்க பைட்டியே அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். ஓ, மரியாதை கொடுத்து நம்ம சொல்றோம் உட்காருங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாவே மரியாதை கொடுத்து சொல்றதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஆப் யஹா பைட்டியே, நீங்க இங்க உட்காருங்க.
இதற்கு எக்ஸாம்பிள்ஸ் வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத பார்த்துடலாம். யஹான்னு சொல்லும் போதும் இதர்னு சொல்லும் போது இங்க அப்படிங்கிற மீனிங் தான் இருக்கும். ஆனா யஹா அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஸ்பாட்டை மென்ஷன் பண்றது மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கொடுத்த எக்ஸாம்பிள்ல இங்க உட்காருங்க அப்படின்னு நம்ம சொன்னோமா, இங்க உட்காருங்கும் போது அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்பாட்டை நம்ம காமிச்சு சொல்றது மாதிரி, காமிக்கல அப்படின்னாலும் அந்த அதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஸ்பாட் இருக்கு, அந்த இடம்தான் அப்படின்னு வந்து இருக்கு. அந்த மாதிரி தருணங்கள்ல தான் யஹா யூஸ் பண்ணணும். இப்ப இதர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கா கரெக்டா அந்த ஏரியா அப்படிங்கிறது இருக்காது. அந்த வழியில வந்து இங்க வா அப்படின்னு சொல்றது மாதிரி, இங்க அப்படின்னு சொல்றது மாதிரி இருக்கும் இதர். சரி, எக்ஸாம்பிள் பார்க்கும்போது இன்னும் புரியும். இதர் ஆவோ, இங்க வா, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் யூஸ் பண்றதுக்கு, க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட யூஸ் பண்றதுக்கு. இதர் ஆவோன்னா இங்க வா. இது ஒரு வடிவேலோட காமெடி கூட இருக்கு, ஞாபகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதர் ஆவோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இதர் ஆவோன்னா இங்க வா, அவங்க அங்கிருந்து இந்த வழியில வந்து இங்க வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஸ்பெசிஃபிக்கான ஸ்பாட் வந்து நம்ம காமிக்கல, எடுத்ததுமே அப்படியே டக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஸ்பாட்டுன்னு வந்து இருக்காது. அங்கிருந்து இங்க வந்து இங்க வர்றது அப்படிங்கிறது அந்த மாதிரி தருணங்கள்ல தான் இதர் ஆவோ, இதர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். மரியாதையோடு சொல்றதுக்கு ஐயே, இதர் ஐயே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு நான் சொன்ன டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே ஒருத்தவங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னா ஜரா இதர் ஆவோ அப்படின்னு தான் கூப்பிடுவோம். ஜரா யஹா ஆவோன்னு சொல்லி கூப்பிட மாட்டோம். ஜரா இதர் ஆவோ அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவோம். இந்த எக்ஸாம்பிள பாத்தீங்கன்னா இங்க நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்றோம். இங்க அப்படிங்கறதுக்கு அந்த ஒரு ஸ்பெசிபிக்கான ஸ்பாட் இருக்கு. யஹா டக்குன்னு நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், இல்ல ஆட்டோல இல்ல டாக்ஸில போயிட்டு இருக்கோம், இங்க நிறுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்களேன், அங்க அந்த ஸ்பெசிபிக் ஸ்பாட் இருக்கு. யஹா ஸ்டாப் கீஜியே, அந்த இடத்துல யஹா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, ஏன்னா அங்க ஸ்பெசிபிக்கான ஸ்பாட் இருக்கு. இதர் ஸ்டாப் கீஜியே அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. யஹா ஸ்டாப் கீஜியே அப்படின்னு தான் அந்த தருணத்துல யூஸ் பண்ணுவாங்க, ஸ்பெசிபிக் ஸ்பாட் இருக்கிறதுனால. யஹா ஸ்டாப் கீஜியே மரியாதையோடு சொல்றது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்றதுக்கு இங்க நிறுத்து, யஹா ஸ்டாப் கரோ, யஹா ஸ்டாப் கரோ, இங்க நிறுத்து. இங்கேன்னு சொல்றதுக்கு ரெண்டு வார்த்தை இருந்துச்சு, யஹா இருந்தது, இதர் இருந்தது. என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தோம். அதே மாதிரியான டிஃப்ரென்ஸ் தான் அங்க அப்படின்னு சொல் சொல்றதுக்கு ஹிந்தில ரெண்டு வார்த்தை இருக்கு. வஹா உதர். உதர் எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னா ஸ்பெசிபிக் ஸ்பாட்டா இல்லாம அங்க போ அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது அந்த வழியில அப்படியே போறது இல்லையா, அந்த தருணங்கள்ல உதர் ஜாவோ அங்க போ அப்படின்னு சொல்லுவாங்க. வஹான் ஜாவோ அப்படி சொல்ல மாட்டாங்க. வஹான் ஸ்டாப் கீஜியே அப்படி சொல்லுவாங்க. அங்க நிறுத்துங்க, அதாவது ஒரு ஒரு பிளேஸை சுட்டி காட்டி சொல்றது மாதிரி வருது பாருங்களேன், ஒரு ஸ்பெசிபிக்கான ஸ்பாட்டு. அதனால அந்த இடத்துல வஹா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இங்க உதர்னு சொல்லும்போது இங்க இந்த சென்டென்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிபிக்கான ஸ்பாட் கிடையாது, ஜஸ்ட் அங்க போ அப்படின்னு மட்டும்தான் வந்து சொல்றோம். உதர் ஜாவோ, ராகுல் உதர் ஜாவோ, உதர் ஜாவோன்னு அது எங்க வேணாலும் இருக்கலாம். அந்த ஸ்பாட் இங்க இருந்து போய் அங்க அதுக்கு ஒரு ஸ்பெசிபிக் ஸ்பாட்டுங்கிறது கிடையாது. கரெக்டா இந்த இடத்துலதான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அதனால உதருங்கிற வார்த்தையை இங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதே வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க, அந்த நேரத்துல ராகுல் உதர் ஸ்டாப் கீஜியே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ராகுல் வஹா ஸ்டாப் கீஜியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க நிறுத்து, அந்த ஒரு ஸ்பெசிபிக் ஸ்பாட் வந்து அந்த இடத்துல இருக்கு, அங்க நிறுத்துன்னு சொல்லி சொல்றாங்க. ராகுல் வஹா ஸ்டாப் கீஜியே, அங்க நிறுத்துங்க அப்படின்னு. இங்க ஜாவோன்னு நான் கொடுத்திருக்கிறேன். இதுக்கு மரியாதையானது என்ன அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி சோஜாவோ தூங்க போ அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன். அதே இதுதான் இங்கேயும் வரும். அது என்னங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓகே, சீக்கிரமா திரும்பி வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஜல்தி வாபஸ் ஆயியே. இந்த வாபஸ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். நீ சொன்னதை வாபஸ் எடுத்துக்கோ அப்படின்லாம் வந்து நம்ம விளையாட்ட சொல்லுவோம் இல்லையா, அந்த வாபஸ் தான், அதாவது திரும்பி எடுத்துக்கிறது. இங்க வந்து திரும்பி வா அப்படின்னு சொல்லும் போது இந்த வாபஸ் ஆயியே வாங்க அப்படின்னு சொல்றோம். ஜல்தின்னா சீக்கிரமா, சீக்கிரமா திரும்பி வாங்க. இந்த ஜல்தின்னு சொல்லும்போது தேசுங்கிற வார்த்தையும் இருக்கு, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேசுங்கிறதும் ஜல்தியும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. தேஸ்னா ஃபாஸ்ட் ஸ்பீடை குறிப்பிடுறதுக்கு தான் தேசுங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. ஜல்தி சீக்கிரமா கிளம்பு, சீக்கிரமா வா, இந்த மாதிரி ஹரியப், இந்த மாதிரி தருணங்கள்ல ஜல்திங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ஜல்தி வாபஸ் ஆயியே, சீக்கிரமா திரும்பி வாங்க. வான்னு சொல்றதுக்கு ஆவோ. இந்த சென்டென்ஸ பாருங்க, உங்களுக்கு என்ன வேண்டும். இதை வந்து நம்ம தமிழ்ல கேட்கும்போது மரியாதையோட கேட்கிறோமா, அதை ஹிந்தியில மரியாதையோட கேட்கறதுக்கு ஆப், நீங்கன்னு சொல்றதுக்கு ஆப்புன்னு தானே சொல்லுவோம். இங்க உங்களுக்கு அப்படின்னு மரியாதையோட சொல்றதுக்கு ஆப்கோ கியான்னா என்ன, சாஹியேன்னா வேண்டும். இங்க மரியாதையை மென்ஷன் பண்றது எந்த இடத்துல அப்படின்னா ஆப்கோ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றோம். உங்களுக்கு, உங்களுக்கு என்ன வேண்டும், கியா சாஹியே, சாஹியேன்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். ஆப்கோ கியா சாஹியே.
சரி, இதையே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு ஆப்கோக்கு பதிலா துமே, தும்னு சொல்லுவோம். நீன்னு சொல்றதுக்கு தும், உனக்கு அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு துமே. துமே கியா சாஹியே, உனக்கு என்ன வேண்டும் இல்லைன்னா வேணும். உனக்குங்கிறதுக்கு துமே, கியா சாஹியே என்ன வேணும். முன்னாடி பார்த்த சென்டென்ஸ் மாதிரியே தான். ஆனா இங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேக்குறது. என்ன ஆச்சுன்னா கியா ஹுவா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கியானா என்ன, ஆச்சுங்கிறதுக்கு ஹுவா, உனக்கு என்ன ஆச்சு, துமே கியா ஹுவா. இதே மரியாதையோட கேக்குறதுன்னா ஆப்கோ கியா ஹுவா, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆப்கோ கியா ஹுவான்னு கேட்கணும். உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது துமே கியா ஹுவா அப்படின்னு சொல்லி கேட்கணும். வெறும் கியா ஹுவா என்ன ஆச்சு அப்படின்னு ஜெனரலாவும் கேட்கலாம். என்ன வேணும் கியா சாஹியே அப்படின்னு ஜெனரலாவும் கேட்கலாம். முஜே சாஹியே அப்படின்னா சாஹியேனா வேண்டும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். முஜேனா எனக்கு, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லணும்னா முஜே சாஹியேன்னு சொல்லணும். மே அப்படின்னு சொல்லக்கூடாது. மேன்னா நான் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு தான் மே யூஸ் பண்ணும். இங்க எனக்கு அப்படின்னு வர்றதுனால முஜே தான் யூஸ் பண்ணணும். எனக்கு வேண்டும், முஜே சாஹியே. சரி, வேணும்னு சொல்றதுக்கு சாஹியே. அப்ப வேண்டாம்னு சொல்றதுக்கு அந்த சாஹியே வார்த்தை அப்படியே தான் இருக்கும். வேண்டாம்னு சொல்றதுக்கு நஹி அப்படிங்கிற வார்த்தைய முன்னாடி போட்டுறணும். நஹி அப்படின்னா வெறும் நஹின்னா இல்லைன்னு அர்த்தம். நஹி சாஹியே அப்படின்னு இந்த இடத்துல சொல்லும்போது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். முஜே நஹி சாஹியே, எனக்கு வேண்டாம். ரொம்பவே ஜெனரலான வார்த்தை தான். வேணும் வேண்டாம் அவ்வளோதான். வேணுங்கிறதுக்கு சாஹியே, வேண்டாங்கிறதுக்கு நஹி சாஹியே. என்ன வேணும் கியா சாஹியே, என என்ன வேணும். வேணும் அப்படிங்கிறதுக்கு சாஹியே போட்டாச்சா. கியான்னா என்ன, இந்த என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது துமே கியா சாஹியே. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது ஆப்கோ கியா சாஹியே. மரியாதையோட அந்த என்ன சொல்லணும், அந்த வார்த்தை உங்களுக்கு, அதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். துமேனா உனக்கு, உனக்கு என்ன வேணும், அந்த உனக்குங்கிறதுக்கு என்ன சொல்லணும், துமே அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். எனக்கு வேணும், அப்ப எனக்குன்னு சொல்றதுக்கு என்ன சொல்லணும், முஜே, முஜே சாஹியே, எனக்கு வேணும். அப்ப முஜே என்ன சாஹியே, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முஜே பானி சாஹியே, எனக்கு தண்ணி வேணும். தண்ணி அப்படிங்கறதுக்கு பானிங்கிற வார்த்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி பேசிக்கானதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியா ஹிந்தி பேசுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.
தோடா பானி தேதோ. பானின்னா தண்ணி, தோடான்னா உங்க நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம். தோடா தோடான்னு சொல்லுவோம் பாருங்களேன், கொஞ்சம். அந்த தோடான்னா கொஞ்சம். கொடு அப்படின்னு சொல்றதுக்கு தேதோ அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுன்னு சொல்றதுக்கு தேதோன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தண்ணி கொடு, தோடா பானி தேதோ. மரியாதையோடு சொல்லணும், தண்ணி கொடுங்கள் அப்படின்னு சொல்லணும்னா தீஜியே. கொடுன்னு சொல்றதுக்கு தேதோ, கொடுங்கள் அப்படின்னு மரியாதையோடு சொல்ல தீஜியே. கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள், தோடா பானி தீஜியே. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் அப்படின்னு சொல்லணும். எனக்குன்னு சொல்றதுக்கு என்ன வார்த்தை சொல்லியிருந்தேன்? முஜே அப்படிங்கிற வார்த்தை சொல்லியிருந்தேன். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள், முஜே தோடா பானி தீஜியே. முதல்ல எனக்கு தண்ணி வேணும்னு பார்த்தோம், முஜே பானி சாஹியே அப்படின்னு கேட்டோம், எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு. இங்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள்னு கேக்குறோம், முஜே தோடா பானி தீஜியே. தயார் ரஹோ அப்படின்னா தயாராக இரு. தயாருங்கிறது நம்ம தமிழ்ல சொல்றது மாதிரியே தயாராக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது ரெடி ஆயிரு, பி ரெடி அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆவோன்னா ஆயியே மரியாதையோட சொல்றது, ஜாவோன்னு ஜாயியேன்னு சொல்லும்போது மரியாதையோட சொல்றது. அப்ப இங்க ரஹோன்னு இருக்கு, அதாவது தயாராக இரு. இத மரியாதையோட தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு என்னவா இருக்கும்? தயாராக இருங்கள்னு சொல்றதுக்கு ரஹியே அப்படின்னு சொன்னா இருங்கள்னு மரியாதையோடு சொல்றது மாதிரி. ரஹோன்னா இரு, தயாரா இரு அப்படிங்கிறதுக்கு தயார் ரஹோ. தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு தயார் ரஹியே. தயாராகுங்க, ரெடி ஆகுங்க, கெட் ரெடி அப்படின்னு சொல்லும் போதுதான் தயார் ஹோ ஜாயியேன்னு சொல்லணும். இங்க நான் ஜாவோன்னு போட்டிருக்கிறேன், அது வந்து ரெடி ஆகு, தயாராகுன்னு சொல்றதுக்கு தான் தயார் ஹோ ஜாவோ அப்படின்ட்டு சொல்றது. மரியாதையோட சொல்லணும்னா ஜாயியே, தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லும்போது தயார் ஹோ ஜாயியே. தயாரா இருங்கிறதுக்கு தான் தயார் ரஹோன்னு சொன்னோம். தயாரா இருங்கள்னு சொல்றதுக்கு தயார் ரஹியே அப்படின்னு சொல்லி சொன்னோம். ரெண்டுக்குமே இப்ப வித்தியாசம் இருக்கு. என்னடா தயார் ரஹோன்னா என்ன, தயார் ஹோ ஜாவோன்னா என்ன, பெருசா ஒண்ணும் இல்லையே, ஒரே மாதிரி தானே இருக்கு, ரெடி ஆகணும் அவ்வளவுதானே. அப்படி கிடையாது. தயார் ரஹோன்னா பி ரெடி, ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. தயார் ஹோ ஜாவோ அப்படின்னா கெட் ரெடி. இப்ப பாருங்க, எல்லாரும் மீட்டிங்க்கு தயாரா இருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். தயாரா இருங்கன்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அதுக்கு வந்து தயாரா இருங்க, நீங்களும் உங்களை ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா இருங்க. பி ப்ரிப்பேர்டு, பி ரெடி, அந்த மீனிங் வரும். சப்லோக் மீட்டிங் கேலியே தயார் ரஹியே. சப்லோக்னா எல்லோரும், லோக்னா எல்லோரும், பீப்புள்ஸை எல்லாரும்னு சொல்றதுக்கு தான் லோகுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. சப்னா எல்லாம், இப்ப சப்லோக் அப்படின்னு சேர்த்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்ரி ஒன் எல்லாரும் அப்படின்னு அர்த்தம். மீட்டிங் கேலியே அப்படின்னா மீட்டிங்க்கு, மீட்டிங்காக, ஃபார் the meeting, meeting கேலியே தயார் ரஹியே தயாராக இருங்கள், ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா இருங்க, பி ரெடி அப்படிங்கிற மீனிங் இந்த இடத்துல வரும். சீக்கிரமா தயாராகுங்கள், மரியாதையோடு சொல்றோமா, அதனால தயார் ஹோ ஜாயே. இங்க வித்தியாசம் இருக்கு. இங்க வந்து கெட் ரெடி, நம்ம எங்கேயோ போறோம், அதனால வந்து சீக்கிரமா ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்ற அந்த ரெடினஸ் தான் இங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு ப்ரிப்பேர்டா இருங்க அப்படிங்கிறது இங்க இல்ல. அதுக்குதான் தயார் ரஹோ தயார் ரஹியே அப்படிங்கிறத பார்த்தோம். தயாரா இரு, தயாராக இருங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம். இது தயாராகுங்கள், ரெடியாகுங்க அப்படின்னு சொல்றது. சீக்கிரம் ரெடியாகுங்கள், சீக்கிரமாக, சீக்கிரம்க்கு ஜல்திங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இது இங்க சீக்கிரமாக அப்படிங்கும்போது ஜல்தி சே தயார் ஹோ ஜாயியே. தயார் ஹோ ஜாவோன்னா தயாராகு, தயார் ஹோ ஜாயியேனா தயாராகுங்கள். ஜல்தி சே தயார் ஹோ ஜாயியே, சீக்கிரம் தயாராகுங்கள். அடுத்தது விருந்துக்கு தயாராகுங்கள், அதாவது ஒரு பார்ட்டிக்கு, ஃபார் the party அப்படிங்கிறதுனால பார்ட்டி கேலியே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். பார்ட்டி கேலியே தயார் ஹோ ஜாயியே தயாராகுங்கள், கெட் ரெடி, தயார் ஹோ ஜாயியே, பார்ட்டி கேலியே தயார் ஹோ ஜாயியே, விருந்துக்கு தயாராகுங்கள். நீங்க ஹிந்தியில் பேசுங்கள், நீங்கள் ஹிந்தியில் பேசுங்கள். மரியாதையோடு ஆரம்பிச்சிருக்கோம், மரியாதையோடு முடிச்சிருக்கிறோம் நம்ம தமிழ்ல. அதே மாதிரி ஹிந்தியில ஆப் ஹிந்தி மே போலியே, அவ்வளவுதான். ஆப்னா நீங்கள், ஹிந்தி மே அப்படின்னா ஹிந்தியில, பேசுங்கள் அப்படிங்கறதுக்கு தான் போலியே. போலியேன்னு சொன்னா பேசுங்கள் அப்படின்னு மரியாதையோடு சொல்றது. இதுவே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, க்ளோஸான இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? நீ ஹிந்தியில பேசு அப்படின்னு சொல்லுவோமா? நீங்கிறதுக்கு தும் ஹிந்தி மே ஹிந்தியில பேசு, போலோ, பேசுங்கிறதுக்கு போலோன்னு தான் சொல்லுவாங்க ஹிந்தியில. மரியாதையோடு சொல்லும்போது போலியே.
விரைவாக எழுதுங்கள். எழுதுறதுன்னு சொல்றதுக்கு ஹிந்தியில என்ன சொல்றது? லிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. லிக்கியே அப்படின்னா எழுதுங்கள். விரைவாக எழுதுங்கள் அப்படிங்கிறதுனால ஜல்தி லிக்கியே. நீங்கள் விரைவாக எழுதுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? ஆப் ஜல்தி லிக்கியே அப்படின்னு சொல்லுவோம். ஆப்னா நீங்கள், ஜல்தினா விரைவாக, எழுதுங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் லிக்கியே அப்படின்னு சொல்றோம். சீக்கிரமா எழுது அப்படின்னு சொல்றதுக்கு ஜல்தி லிக்கோ. லிக்கோன்னா எழுது. நீ சீக்கிரமா எழுது, தும் ஜல்தி லிக்கோ. இந்த இடத்துல ஆப்புன்னு வராது, ஏன்னா நம்ம நீன்னு தான் சொல்லியிருக்கோம். நீ சீக்கிரம் எழுது, தும் ஜல்தி லிக்கோ. எழுது, லிக்கோ, எழுதுங்கள், லிக்கியே. சச் பத்தாவோ அப்படின்னா உண்மை சொல்லுன்னு அர்த்தம். சச்னா உண்மை, உண்மைக்கு சச்ன்னு சொல்லுவாங்க. சச் பத்தாவோ உண்மை சொல்லு. இதே பேசுன்னு சொல்றதுக்கு போலோன்னு சொல்லுவாங்க. மரியாதையோடு சொல்றதுக்கு போலியே, பேசுங்கள். பேசு போலோ, சொல்லுன்னா பத்தாவோ. மரியாதையோட உண்மை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள்னு சொல்றதுக்கு பத்தாயே, சச் பத்தாயே, உண்மை சொல்லுங்கள். இந்த சொல்லுன்னு சொல்றதுக்கு வார்த்தை பத்தாவோ. பேசுன்னு சொல்றதுக்கு போலோ, மரியாதையோட சொல்றதுக்கு போலியே, சொல்லுங்கள் மரியாதையோட சொல்றதுக்கு பத்தாயே. கேளு, அதாவது நம்ம ஆஸ்க், அவகிட்ட கேளு, அவன்கிட்ட கேளுன்னு சொல்லுவோம் பாருங்களேன். அந்த ஆஸ்கிங் அதுக்கு பூச்சோ, மரியாதையோட கேட்கறதுக்கு பூச்சியே.